இப்ப வாங்க எல்லாருமே. Welcome back to Yoga Moni lifestyle. Live தொடங்கியாச்சு. வாங்க நண்பர்களே, நான் லைவுக்கு வந்து விட்டேன். ம்.
போன் உடைப்பேன்னா அப்பா கிட்ட சொல்லிருங்க.
ஆ
அக்கா சொல்லு, போன் உடைச்சா அப்பா கிட்ட.
எப்பா நீ புக் எடுத்து page number seventy five seventy six எடு.
எனக்கு தெரியாதுமா, போமா. நீ சொல்லு.
ஏய் குஷ்டமாப்பா. வாங்க வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க. வந்து டக்கு டக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம். வாங்க உறவுகளே, welcome welcome welcome. லைவ்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு லைக் போட்ட நண்பர்களுக்கு நன்றிங்க. ஏன் கட் பண்ணிட்டியா? <laughs> ஏன் கட் பண்ணிட்டீங்கன்னா வியூஸ் ஃபர்ஸ்ட் டைம் போட்டா போகவே மாட்டேங்குது. அதாவது வந்து நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு ரீச் ஆக மாட்டேங்குது. செகண்ட் டைம் போட்டோம்னா நிறைய பேருக்கு புஷ் பண்ணுது. அது ஏனே தெரியல. பார்ப்போம் இதுக்கப்புறம் பாருங்க. சங்கீதா சிஸ்டர் வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் எல்லாரும் வர ஆரம்பிச்சுவாங்க பாருங்க. I was about to ஓ தமிழ்ல போடுதா இங்கிலீஷ்ல வருதா? சம்பள. I was about to put it on suddenly I was forced to stand up. ம் வந்துட்டேன் வந்துட்டேன். சலம்பலா என்ன சலம்பலா? பைசங்கி, நீ எங்க ஏரியால இருந்தா என் வீட்டுக்கு வந்துடுன்னு சொல்வேன். ஒன் பீச்க்கு சும்மா தானே இருக்கு புவி. ஓ அப்படியாண்ணா, சரி சரி அண்ணா. பூந்தமல்லி எவ்வளோ தூரம். நீ புக் எடுத்து படிச்சுனா போரே அடிக்காது. போய் ரைட் பண்ணு போ. நான் சொல்றேன் போய் அது புக் எடுத்துட்டு வா. நான் எது நீ புக் எடுத்துட்டு வான்னு. மனுஷன் கத்தாத மனுஷன் கோவம் வந்து அடிச்சிருவேன் நானு. ம் ம் சரி அண்ணா, சரி அண்ணா, thank you அண்ணா சொல்றதுக்கு. எப்படி இருக்கீங்க? Fine fine. Hi Vimal. Vimal அண்ணாவா கேக்குறாங்க. நானே தூங்கிட்டு இருக்கேன். இவ்வளோ லேட்டா வந்துச்சுன்னா அப்படிக்கா ஒரு ரெண்டு நிமிஷம் போய் படுத்து தூங்கிட்டு வந்துடுறேன். எல்லா கமெண்ட்டும் வரட்டும் படிக்கிறதுக்கு ஏதுவாக. நான் சொல்றது மட்டும் எழுத மனுஷன் தள்ளிவா. இந்த மாதிரி பண்ணாத மனுஷன் கோவம் தான் வருது மனுஷன். தயவு செஞ்சு இங்க பாரு. டாப்பு இன்னு அவுட்டு அப்பு ஆ ஆ ஆ
படிச்சணும், எழுதணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எழுதணுமா?
ம்
டெஸ்ட் எழுதணுமா?
ஜஸ்ட் ஏய் கால்ரா, கால் மேல உட்காராதடா மோனிஷ். ஏன் மோனிஷ் இப்படி பண்ற?
காலை வச்சுட்டு இருக்க, காலை உட்காரு.
மிஸ் மிஸ் மாதிரி அப்படிதான் பண்ணுவியா? பாடு.
அதான் போய் எழுதிட்டு வா.
பாத்து எழுதணுமா?
படி படி ஃபர்ஸ்ட் அது மூணு லெட்டர் படி போ.
மா மா அப்படின்னா எனக்கு எப்படி இருக்குது?
சரி அப்ப எடுத்து வை, நான் வந்தே சொல்லித்தரேன் போ. நான் சொல்லித்தரேன் போ. போய் யோசி, எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணிடா, நான் வரேன் போடா. ஃபைன்.
ஆமா.
நல்லா தூங்கு போனா. ஓகே ஓகே கார்த்திக், கண்டிப்பாக.
ஆமா, நான் எழுதணுமா?
அனிருத் பாடுவான் சாங்கு, போர் அடிச்சா கம்முனு தூங்கு.
மா
தூங்கிடுவான். நீங்க வேற. தூங்க தூங்குறதுல கும்பகர்ணனே மிஞ்சிருவான் என் பையன்.
அப்போ ஏய்
காலையில எழுப்பப்பட்ட பாடு எனக்கு மட்டும் தான் தெரியும் சிஸ்டர். ரொம்ப பயங்கரமா தூங்குவான்.
போடா.
அந்த கும்பகர்ணனே மிஞ்சிருவான் போல இருக்கு, அந்த மாதிரி தூங்குவான். ம். போகும் போயிட்டு லைவ் வரேன். ஓகே ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. Bye all. Okay okay, bye bye bye. ஒரு காலத்துல எப்படி இருந்த லைவ் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கே. எனக்கு என்னவோ அந்த மூணு மணி டைம் தான் கரெக்டா செட் ஆச்சோ என்னவோ தெரியல.
நான் எழுதணும்.
போய் எழுது போ.
ஆனா எழுத தெரியாது.
பாய் பாய். என்ன பாய் பாய்?
என்ன பண்ண சொல்லி தரியா?
விமலனா நீங்களுமா? சரி ஓகே, போயிட்டு வாங்க. பாய் பாய்.
எனக்கு தெரியாது.
அதை எடுத்து அங்க போடுறா யோசிச்சு, அந்த பையில போடு. அதை எடுத்து அந்த பையில போடுறா.
நான் சொல்லிட்டேன்.
சரி நான் சொல்லித்தரேன், ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணு.
மொபைல் மன போனோம்.
டாப்பு. ஆ நோட்ல, ரஃப் நோட்ல எழுதணும். ரஃப் நோட்ல எழுதணும்.
Two five.
யாராச்சும் இருக்கீங்களா? அமைதியா இருக்காதீங்க ப்ளீஸ், கொஞ்சம் லைவ்ல கமெண்ட் பண்ணிக்கோங்க.
அம்மா, நான் ஸ்கூலுக்கு ரஃப் நோட் எடுத்து போல எங்களுக்கு.
ரஃப் நோட்னா பேக்ல தான்டா இருக்கும். ஃபோன் ஆட்டாத போ.
இல்ல
பேக்ல இருக்கா செக் பண்ணு போ. பேக்ல அப்புறம் தெரியல
இல்ல, நான் ஸ்கூலுக்கு ரஃப் நோட் இல்லை.
எங்கன்னா வச்சிருக்கேன் பாரு, பெட் மேல எங்கன்னா வச்சிருக்கேன் பாரு போ. சும்மா சொல்லி பார்த்தேன். ஆல்ரெடி ரெண்டு கமெண்ட் பண்ணி நீ ரீட் பண்ணல, அதான் பாய் சொல்லிட்டு பார்த்தேன். காட்டவே இல்லை அண்ணா, சும்மா தான் நான் வெட்டியா உட்காந்துட்டு இருக்கேன், காட்டல.
அம்மா, இந்த நோட்ல எழுதவா?
சரி என்னாச்சு அது பாத்தீங்களா ஃபேஸ்புக்ல? ஆ எழுது போ.
அம்மா, எனக்கு பழ புக்கு
சரிடா.
இல்ல, திட்டுவாங்க.
பிரேசில இருக்கு அமேசான் கார்டு. இத கமெண்ட்டை படிச்சு தப்பி ஓடுறா. ஓடிட்டான் ஓடிட்டான் அவன்.
நான் உன்ன கேட்டு எஃபில நீ பாக்க ஆனா சொன்னா அந்த நேம்ல வேற ஏதாவது பேர் தான் வருதே காண்டி உங்க பேரே வரவே இல்ல அண்ணா. ப்ராமிஸா வரவே இல்ல. நானும் ரொம்ப நேரமா தேடி தேடி பார்த்தேன். அந்த பிளாக் கலர் ஷர்ட் போட்ட உங்க முகம் எனக்கு நல்லா தெரியும்ல. அந்த முகமே வரவே இல்ல. வந்தா கண்டி நானும் ரெண்டு நாளா தேடி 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 பார்த்துட்டு இருக்கேன். ஃபுல்லா சர்ச் பண்ணிட்டேன். இன்ஸ்டாகிராம்ல கூட போய் பார்த்துட்டேன். ம்ஹ்ம். அது என்னவோ தெரியல, எனக்கு காட்டவே இல்ல. வரேன் வரேன், ஒரே நிமிஷம் இரு வரேன். கார்த்தி ஃபாலோ அப்ல இருக்கீங்களா நீங்க எஃபில? Hi sister fourth like hi Geetha sister வாங்க, welcome welcome. சமையல் வேலைலாம் முடிஞ்சிருச்சா? வீடியோஸ் மறுபடியும் போட்டிருக்கீங்க போல. நேத்து ஒரு வீடியோ, இன்னைக்கு ஒரு வீடியோ. அதே மியூசிக் பாதிலேயே கட் ஆயிருச்சு சிஸ்டர். பாத்தீங்களா அது? இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க போல இருக்கு. டெட்பூல் ஹீரோ என்னோட ஆளு தம்பி பார்த்து போனா அக்காக்கு கால்ரா ஆல்ரா கால்ரா. இந்த கால்ரான்னும் போதே இந்த கவுண்டமணி செந்தில் காமெடி தான் ஞாபகம் வரும். அவன் என்ன பண்ணுவான், சைக்கிள்ல போகும்போது கால்ரா கால்ரா, ஐயோ இவ்வளவு ஃபாஸ்டா வந்து கால்ரா உங்களை கடிச்சு பிடிச்சிச்சே அப்படின்னு. போ உள்ள போயிட்டு ஹோம் ஒர்க் பண்ணு போ.
ஹோம்வொர்க் தெரியாதே.
என்தோஸ் யூஸா? ஆ ஓகே.
ரஃப் நோட் இல்ல.
சரி நான் தேடி தரேன்.
ரஃப் நோட் இல்ல.
கார்த்தி எஃபில இருக்காங்களா?
அம்மா ரஃப் நோட் இல்ல.
அதான் கேக்குறேன், இருக்கு அவர் ஃபாலோ அப்ல இருக்கீங்களான்னு கேக்குறேன். கார்த்தி இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். போட்டு முடிச்சு அப்புறம் தான் சிஸ்டர் பார்த்தேன். சரி அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டீங்களா? ஓ, அது செகண்ட்ஸ் கேட்கும் சிஸ்டர். நீங்க வந்து ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் கொடுத்துருப்பீங்க. இங்க வந்து மேல ஒரு நம்மளோட ரைட் ஹேண்ட் சைட்ல போன்ல காட்டும் பாருங்க. ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து நிறைய காட்டும் பாருங்க. அதுல செகண்ட்ஸ் வந்து காட்டும். சிக்ஸ்டி செகண்ட் அந்த மாதிரி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்டி செகண்ட் வந்துடும். நீங்க வந்து ஃபிஃப்டீன் செகண்ட் வந்து கிளிக் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா செட்டிங்கே அந்த ஃபிஃப்டீன்ல தான் இருக்கும். நம்ம தான் அதை வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ ஷார்ட்ஸே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மினிட்ஸ்ன்னு மாறி இருக்கு. ஆனா நம்ம ஷார்ட்ஸுக்கு சாங் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அது சிக்ஸ்டி செகண்ட் தான் அந்த மாதிரி தான் வரும். நீங்க செக் பண்ணி பாருங்க சரிங்களா? செகண்ட்ஸை மாத்தி பாருங்க. சரி சரி பரவாயில்ல, நல்லா இருக்கு. நான் பார்த்தேன். ஆனா மியூசிக் கட் ஆயிடுச்சு. பிஜேபி காரன் யூனிஃபார்ம் காவி மின் என் சுடுதல்ல போட்டு பிடிங்க ஆவியா பிடிச்சேன் சிஸ்டர். அப்பவும் எங்க சரியாகவே இல்லை. ரெண்டு டேப்லெட் போட்டு பிடிச்சேன், அதனாலும் சரியாகல. Gayathri Ramakrishnan hello sister. Hi Gayathri from Kodaikanal நீங்களா?
அதுக்குள்ளே டூலின் அதுக்குள்ளே டூலின் ஃபோலின் சொல்லுவா.
சரி எழுது போ. ஏன்டா இந்த ஆட்டம் ஆட்டிட்டு இருக்க? கொடைக்கானல் காயத்ரி நீங்களா இல்ல நியூ கமரா? லைவில் வரும் நண்பர்கள் ப்ளீஸ் லைவ்ல லைக் பண்ணிக்கோங்கப்பா. நைட்டுக்கு இட்லி தேங்காய் சட்னி. உங்க வீட்டுல நைட்டு தோசை சிஸ்டர். தோசையும் கார சட்னியும். காலைல தான் தேங்காய் சட்னி பண்ணோம். ஆனா நைட்டு தேங்காய் சட்னி பண்ணா எங்க வீட்டுல உதைப்பாங்க குட்டீஸ். அதனால கார சட்னி.
நான் இல்லம்மா. நீங்க எஃபில இல்லையாண்ணா? கார்த்தி எஃபில எனக்கு தெரியாது. அப்படியா? சரி சரி. ஆனா நான் தேடி பார்த்தேன், கிடைக்கல. Aunty super. ஏய் யாரடா? Okay sister. ம் ம். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க சிஸ்டர். திமுக காரன் திருடுவான் கிட்னி. உங்க வீட்ல பண்ணி இருக்கீங்களா சட்னி? ஆமா சிஸ்டர், இனிமே தான் போய் பண்ண போறேன். இப்ப யாரெல்லாம் வந்து கண் முழிச்சீங்க சிவராத்திரிக்கு? இங்க போனீங்களா சங்கீதா சிஸ்டர் கோவிலுக்கு? இதெல்லாம் பயங்கர கூட்டம் கோவில்ல தெரியுமா? இன்ஸ்டாலயும் புவனேஸ்வரி தான் அண்ணா. புவனேஸ்வரி எல்லாத்துலயும் புவனேஸ்வரி வரி வரின்னு தான் இருக்கும். நான் எஃபில வரல, எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்கு. எஸ் எஸ் ஓ போனீங்களா? Super super. எப்படி இருந்தது சாமிலாம் நல்லா பாத்தீங்களா? ரொம்ப கூட்டம் எங்க ஏரியாலலாம். லைவ்ல வரவங்க ப்ளீஸ் லைவ்ல ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணிக்கோங்கப்பா. லெட்டர்ஸ் கரெக்டா போட்டா வரும் புவி. விஐஎம்ஏஎல் போட்டு ஸ்பேஸ் விட்டுட்டு கேயூஎம்ஏஆர் போட்டேன் அண்ணா. ஸ்பேஸ் வருமா வராதா? ஸ்பேஸ் போட்டும் கொடுத்தேன். விமலுக்கும் குமாருக்கும் நடுவுல ஸ்பேஸ் போட்டு கொடுத்தேன். ஸ்பேஸ் விடாமலேயும் கொடுத்து பார்த்தேன். உம் V and K big letter. சரி ஓகே, இப்ப ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகேவா? என்னவோ தெரியல போங்க. ஆனா இந்த முகம் எவ்வளவு ஃபேமஸான முகம், இதை கூட உங்களால Facebookல கண்டுபிடிக்க முடியலையா? ஆஹா. பழைய தமிழ் மேடம் கீதாஞ்சலி. நேற்று சிவராத்திரி சின்ராசா கையில பிடிச்சு முடியல பதஞ்சலி. ஓ கீதாஞ்சலி பதஞ்சலி. உங்களுக்கு யூடியூப் சேலரி வந்தா சிஸ்டர்? வந்தா பக்கத்துல டாலர் சிம்பிள் வருமே சிஸ்டர். வரலையே. வந்தா ஹாப்பி தான், வரலையே. வந்தா நம்மளுக்கு எல்லாம் நேரம் என்னை கையிலேயே பிடிச்சிருக்க முடியாது.
இனிமே உன் ஐடி ஷோ ஆனாதான் பார்க்க முடியும். அதே மாதிரிதான் உங்களோட ஐடி ஷோ ஆகல.
அம்மா,
நான் என்ன பண்ணிட்டோம் சொல்லுங்க. ஆ ரெண்டு வச்சுக்கோ.
நான் ரெண்டு தண்ணி குடிச்சேன்.
ஷோ ஆகலண்ணா. ஓ சத்குரு தான் அப்படி சொன்னீங்களா? ம் ஒரு பதஞ்சலியா? இல்லையே, ஜாக்கி தானே அவரு.
இப்ப யார் ஃபுல்லா தண்ணி குடிச்சா?
நான் எங்க குடிச்சேன்? நீ தானே குடிச்ச.
இப்ப யார் ஃபுல்லா தண்ணி குடிச்சா? ரெண்டு.
என்கிட்ட அடி வாங்குவேன். என்ன சொல்லுங்க. நான் தேடி தேடி பார்த்தேன். தேடி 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 பார்த்தேனே. பிளஸ் டூ குரூப்ல எடுப்பாங்க காமர்ஸ். அக்கா ஒரு யூடியூப் இன்ஸ்டால் ஃபேமஸ். ஐயோ நானா? அப்படி வெளியில சொல்லிக்க வேண்டியதான், வேற வழி என்ன வழி? இப்படியே சொல்லிதான் ஊரை ஏமாத்திட்டு இருக்கோம். நானும் ஒரு யூடியூப் செலிபிரிட்டி அப்படின்ட்டு. ஆனா நம்புங்க பாஸ் அப்படின்னு தான் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. ஏய் மோனி, தண்ணி கீழே ஊத்திட்டு இருந்தா அடிச்சிரும் பாத்துக்கோ. என்ன சிஸ்டர் நீங்களும் சிரிக்கிறீங்க பாத்தீங்களா? ஆகும் ஆகும், ஒரு நாள் ஆகும். அந்த நம்பிக்கையில தான் போயிட்டு இருக்கு. அவ்வளவு தூக்கம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்க அப்படியே பொறுமையா மெசேஜ் போட்டுக்கிட்டே இருங்க. அப்படியே நான் ஒரு ரெண்டு தூக்கம் தூக்கி தூங்கிட்டாரு. ஐடி புவனேஸ்வரி தான் வருமா இல்ல எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் வருமா? புவனேஸ்வரி தான் நான் வரும்.
பாதி நம்பர் கால் பண்ணிட்டேன்.
நான் இங்க தேடி பாக்குறேன். V K caps.
யார் பிச்சா?
ஏய் மோனி கம்முனு இங்க வா. நீ சின்ன போடுவா, பொண்ணுங்க போடுவாங்க. ஓ நீ எரும மாடு போடு சாணி. ஏன் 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 மோனி சாணின்ட்டீங்க டக்குன்னு? நான் லிங்க் உனக்கு கமெண்ட் பண்றேன். ஓ சரி அண்ணா, சரி அண்ணா, போடுங்க போடுங்க.
Very sad.
பெருக்கி இது வேற பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்கே. இப்ப தாண்டா வீடெல்லாம் பெருக்கி சுத்தமா வச்சிருக்கேன். மறுபடியும் குப்பை போடாதடா. இந்த லைவுக்கு மெனி பாயின்னு ஒரு ஜீவன் வரும். நான் எத்தனை வாட்டி வாயை பொளக்குறோம் அத்தனை வாட்டி கை கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஞாபகம் இருக்கா சிஸ்டர்? சங்கீதா சிஸ்டர், மெனி பாய் ஞாபகம் இருக்கா? நான் எத்தனை வாட்டி வாயை பொளந்தாலும் அத்தனை வாட்டி கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு மனுஷன். கமெண்ட் பண்ணா வருமா தெரியல. பண்ணுங்க பண்ணுங்க. மழை பெய்வதற்கு தேவை மேகம். எதனால் இந்த கப்பல் கவுரும் சோகமா? சோகம்லாம் இல்ல சிஸ்டர், தூக்கம் தான் சிஸ்டர். நேத்து மூணு மணி வரைக்கும் கண் முழிச்சிட்டே இருந்தேன். விடிய காத்தால முழிச்சிட்டு தான் இருந்தேன். மூணு மணிக்கு அப்புறம் சமைக்க போயிட்டேன் நான். ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் போய் கிளம்புறேன்னு சொல்லிட்டாரு. கோயிலுக்கு போயிட்டு மூணு மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தோம். விடிய விடிய கண் முழிச்சிட்டு பகல படுத்து தூங்கலாம்னு நினைச்சாலும் தூக்கமே இல்லை. ஃபுல்லா நாளைக்கு அமாவாசை வரையா, மய இது மயானக்குள்ள அமாவாசை வர. ஸோ அதனால வீடு கிளீன் பண்றது, வீடு துடைக்கிறது, புது பாத்திரம் விளக்குறது, அது போயிட்டு இலை காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரது, இதுலயே இன்னைக்கு ஃபுல் டே ஓடிடுச்சு. இதுக்கப்புறம் தான் தூங்கணும். மறுபடியும் நாளைக்கு காலைல அஞ்சு மணிக்கு எந்திருக்கணும். சோகம்லாம் இல்லை, தூக்கம்.
அம்மா.
ஆஹ் கோலி கிடைச்சிச்சா? தெரியும் மெனியா, அதே ஜீவன் தான். நான் எத்தனை வாட்டி வாயை பொளக்கணும் அத்தனை வாட்டி கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எத்தனை வாட்டி வந்து நீ வாயை பொளந்த அப்படின்ட்டு. என்னதான் ஆச்சுன்னு தெரியல அவருக்கு. மெனி பாய்
அம்மா அம்மா, ஏன் என்ன மாட்டேங்கிறீங்க?
டைல்ஸ் உடைச்சிடாதப்பா, வீடு காலி பண்ற வரைக்கும். மோனிஷ் உனக்கு புண்ணியமா போகும். ப்ளீஸ் மோனி. ஏண்டா லைவ்ல வந்து லைக் பண்றது கூடவாடா கஷ்டம். பா வருவாங்க அப்படி பார்த்துட்டு ஓடிடுறாங்க.
ஃபர்ஸ்ட் இயர், செகண்ட் இயர், third year. ஏன் அவன் கூட்டிட்டு ஃபர்ஸ்ட் பென்சில் எழுதுறாங்க. பென்சில் எழுதுறாங்க. பென்சில் எழுதுறாங்க. ஏன்னா அழைச்சிட்டு எழுதுறாங்க.
அசையாத மரம் ஒன்று விழுந்தது கீழே வா. ஐயோ, கீழெல்லாம் விழல, கீழெல்லாம் விழல, ஸ்டெடியா தான் இருக்கு. அவ்வளவுதான், நைன்டி அடிச்சிச்சு. சரி ஓகே, இன்னும் ஒரு நாலு நிமிஷம் ஓடும் லைவ், முடிச்சுட்டு கிளம்பிடலாமா? மெசேஜ் மிஸ் ஆகுதா? ஏய் ஆனா இந்த ரொம்ப சதி பண்றான்ப்பா யூடியூப்காரன். ஷார்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணி வந்துச்சா தெரியல, செக் பண்ணா பண்றேன் அண்ணா, பண்றேன் அண்ணா. அவ்வளவுதான், லைவ் முடிய போது, இருங்க ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் தான் ஓடும். எட்டு நைன்டி அடிச்சிச்சு.
புக்கு பார்த்து பழைய புக்ல இருந்து போனேன்.
என்னவோ பண்ணு. ம்
நான் புக்கு இந்த இந்த புக்கை பார்த்துமா நான் பழைய ரஃப் நோட்ல எழுத போனேன்.
ம் இன்னும் பத்து அடிச்சா செஞ்சுரி பேட்டை தூக்கி காமிங்க, கண்டிப்பாக காட்டுறேன்.
ஏன் கேக்குற?
இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுவே அடிச்சிரும். இன்னும் நாலு நிமிஷம் சீக்கிரம் டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எப்படியும் பத்து பர்சன்டேஜ் வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல காலி ஆயிரும். ஸோ டக்கு டக்குன்னு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்கப்பா. சுதந்திர தினத்துக்கு கொடுப்பாங்க மிட்டாயி, இப்படி லைவ் உட்கார்ந்து விட்டீங்களே கொட்டாயி. இன்னைக்கு ஒரு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளையில இருந்து கரெக்டா ஆயிருவேன்.
எங்க புக்ல யார் பென்சில்
டுடே எஃபில இன்னும் மீட் பண்ணல, டென்ஷன் ஆயிடுவேன்.
ஏமாத்துவாங்க சார்
ஏன் வரமாட்டேதே தெரியலையே. அதான் தெரியலையே, நானும் ஃபுல்லா சர்ச் பண்ணிட்டேன். நான் இது மட்டும் இல்ல, இன்ஸ்டாலையும் போய் பார்த்துக்கிட்டே இருந்தேன் வேற.
ஏன் என்ன சொன்னா முட்டி மட்டும் போட்டு சார்
ரொம்ப நேரம் தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை.
போய் எங்க அவங்க பாருங்க, அவங்க கேமரா, அவங்க கேமரா,
அதுல ஏதாவது ஸ்பெஷல் லெட்டர்ஸ் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? அப்படிலாம் எதுவும் இல்ல.
நான் டிவி பாருவோம்.
நான் ஏதாவது கொடுத்துருக்கேன்னு தெரியல. ஹார்ட் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கேன்னு தெரியலையே, மறந்துட்டேனே.
ரெண்டு பேரும் நான் கேமரால பார்த்துட்டோம்.
பாக்குறேன் இன்னைக்கு எப்படினாலும் தேடி கண்டுபிடிச்சி வந்துடுறேன். கரெக்டா? ஓகேவா?
படிக்கிறதே இல்லை.
அடுத்த மாசம் வரப்போகுது ஒலி. இன்னும் நாலு நிமிஷம் இருந்தால் நெட்டு காலி. யா அவ்வளவுதான், காலி காலி. Three minutes. உங்க பையன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? ஸ்கூல்லாம் சேர்த்து விட்டீங்களா? இன்னைக்கு என்ன டின்னர் சொல்லவே நான் சொல்லவே இல்லை பாத்தீங்களா?
A B C D. ஓ, ஃபர்ஸ்ட்ல இருந்து கிளாஸ் எடுத்துருக்கியா? ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து
ஹோலி. ஆமா, ஹோலி பண்டிகை எப்ப வருது? ஹோலி, ஓணம் இதெல்லாம் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும்ல. ஓ
கிளாஸ்ல சைலண்டா இருக்கியா? எனக்கு வேலை இருக்கு.
Super super.
Teacher கேட்டாங்களா?
ஹோலி தான். சரி ஓகே நண்பர்களே, நெட்டு காலியாக போகுது. ஹோலி பண்டிகை வந்தால் எங்க ஊர்ல திருவிழா தேர் திருவிழாவா?